ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் நாங்கள் சொந்த ஊருக்கு வந்திருக்கோன்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே காட்டுப்புறம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் எங்கள் ஆச்சி எல்லாருமே இருக்காங்க. என் ஹஸ்பண்டோட சொந்தக்காரங்க எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. சரி அங்கே போயிட்டு வரலாம், அப்படி தோட்டத்தும் பார்த்துட்டு வந்துடுவோம்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. நானும் பாப்பா அவங்க மூணு பேர் காலையிலேயே சீக்கிரமாகவே எழுந்திரிச்சி அங்கேருந்து நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் ஊர் தானே, அதனால் சீக்கிரமாக எழுந்திரிச்சி கிளம்பி வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இளநீ மரத்துலேருந்து இளநீலாம் பிடுங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தென்னை மரத்துலேருந்து இளநீலாம் பிடுங்கி சாப்பிட்லான்னு வந்திருந்தோம். இளநீலாம் பிடுங்கி போட்டு நல்லா சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதுவும் பார்த்துருப்பீங்க. ஃபுல் வீடியோ அதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. பாப்பா தண்ணியில் சூப்பராக விளையாண்டாங்க. அவ்வளோக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே இயற்கையான காற்று ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் நல்லா மோட்டரில் சூப்பராக குளித்தோம். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவும் நல்லா குளிச்சுட்டு அதில் விளையாண்டுட்டே இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன செடினா கத்திரிக்காய் செடி தான். கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ அழகாக தொங்கிட்டு இருக்குன்னு. நானும் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் கத்திரி செடி கத்திரிக்காய் செடி வந்து பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட தாத்தாவோட இடம் இது. எங்கள் மாமா தான் இப்போ அதில் எலுமிச்சை கன்றுலாம் வச்சுருக்காங்க. அதையும் பார்க்க போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். அது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தோட்டம் வச்சுருக்காங்க போல். எல்லாமே எலுமிச்சை கன்னாக தான் இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறதுனால என் ஹஸ்பண்ட் நீ நம்ம தோட்டம் எங்கே இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடின்னு சொன்னாங்க. நானும் கரெக்டாக போகிறேன் பாருங்க அப்படின்னு நானும் போய்க்கிட்டே இருந்தேன். ஃபோனில் பார்த்துருக்கேன், கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், இதான்னு கொஞ்சம் டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நானும் நடந்து போய்க்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஏய் என்ன நீ மட்டும் போய்கிட்டே இருக்க, இந்த இடம் தான். நாங்கள் நான் டக்குன்னு கண்டுக்கிடாத மாதிரி, ஏய் இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படி சொன்னேன் நான். அப்புறம் காமெடியாக இருந்துச்சு. யாருமே இல்லை பார்த்தீங்களா. நான் மதியம் டைம் போயிருந்தாலும் யாருமே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. கண்ணெல்லாம் இப்போ தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் தான் உயரமாக இருந்தது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அப்புறமா எல்லாத்தையும் சுற்றி பார்த்தேன். இந்த மாதிரி இடத்த நம்ம ஊரில் பார்க்குறது ரொம்ப ரேர் தான். செடியை தொட்டு தொட்டு பார்த்தே ஆசையாக இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அங்கே நிற்கும் போது சொந்த ஊர் சொந்த இடம்னால ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஊருக்கு கிளம்புறோம்னு நினைக்கும் போது ரொம்பவும் கவலையாகவும் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து இந்த காட்டுக்கே காவல் தெய்வம் மாதிரி, அதையும் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.